பாபாவின் தூய்மை நிறைந்திருப்பதன் மூலம் மீண்டும் ஒரு முறை நான் அந்த சக்திகளையும் இந்த தூய்மையையும் முழு உலகத்துக்கும் பரப்புகின்றேன். அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் வழங்குகின்றேன். பாபாவின் சக்தியோ எல்லைக்கப்பால் பட்டது. நான் இப்பொழுது மீண்டும் ஒரு புள்ளியாகி இந்த நீல நிற கருநீல கதிர்களை தூய்மை சக்தியையும் முழு உலகத்துக்கும் பரப்புவதற்கான ஒரு புள்ளியாக மாறுகின்றேன். நான் முழு உலகத்தையும் என் கண் முன்னே பார்க்கின்றேன். என்னுடைய மனக்கண்ணிலே இந்த முழு உலகத்தையும் என்னால் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த ஒளியானது தூய்மையான பார்வையாக இருக்கின்றது. என்னுடைய பார்வையை தூய்மைப்படுத்தியிருக்கின்றது. அந்த தூய்மையான பார்வை என் கண்களிலிருந்து நீல கருநீல கதிர்களாக பரவிக்கொண்டிருக்கின்றது. அது பூமி தாயையும் அரவணைப்பதை நான் அனுபவம் செய்கின்றேன். ஆத்மாவாகிய நான் பாபாவிடம் செல்கின்றேன். அவர் அமைதிக் கடலாக இருக்கின்றார். அந்த நீல உதிர்களான நீல ஒளிக்கதிரான அமைதியை பெறுவதற்காக நான் அவரிடம் செல்கின்றேன். நான் இந்த நீலக்கதிர்களை என்னுடைய நுரையீரல்களுக்கு செலுத்துகின்றேன். என்னுடைய மூச்சுக்குழாய் பகுதிகள் அனைத்துக்கும் இதனை நான் செலுத்திக் கொண்டிருக்கின்றேன். என்னுடைய முழுமையான நெஞ்சு பகுதி முழுவதும் இந்த கதிர்களாலே நிறைந்திருக்கின்றதை அனுபவம் செய்கின்றேன். மீண்டும் ஒரு முறை குணமாக்கப்பட்டும் நிறைந்திருக்கின்ற அனுபவம் எனக்கு கிடைக்கின்றது. பாபா அமைதிக்கடலாக இருக்கின்றார். இந்த நீலக்கதிரான அமைதிக்கதிர்கள் என்னிடமிருந்து வெளிவருகின்றது. அவருடைய இந்த சக்திகள் என்னிடமிருந்து வெளிவந்து கொண்டிருக்கின்றன. முழு உலகத்தையும் அது சென்று அடைவதை நான் அனுபவம் செய்கிறேன்.
மீண்டும் ஒரு முறை பாபாவை நோக்கி நான் திருப்பிக் கொள்கின்றேன். இப்பொழுது நான் பாபாவிடமிருந்து அன்பு சக்தியை பெறுகின்றேன். பச்சை கலராக, பச்சை நிறமாக அது என்னை வந்து அடைவதை நான் அனுபவம் செய்கின்றேன். அது என்னுடைய அகம் சுரக்கும் தொகுதியை குணமாக்குகின்றது. பாபாவிடமிருந்து கிடைக்கும் இந்த சுகம், இந்த அன்பின் சுகம் என்னுடைய இதயத்தை சென்றடைகின்றது. என்னுடைய இதயத்தை குணமாக்குகின்றது. என்னுடைய இரத்த குழாய்கள் மூலம் இது கடத்தப்படுகின்றது. என்னுடைய இதயம் மற்றும் இந்த உடலிலே இரத்த சுற்றோட்ட தொகுதிகள் மூலமாக இது பரவுகின்றது. பாபாவுடைய அன்பு கடத்தப்படுவதை நான் அனுபவம் செய்கிறேன். அது பச்சை நிற ஒளியாக குணமாக்குகின்றது. நிறைந்த நிலையிலே பாபா அன்பின் சக்தியை நிறைத்து கொண்டிருக்கும் நான், இந்த பச்சை நிற ஒளியாலே நிறைந்திருக்கும் நான் இதனை பரப்புகின்றேன். முழு பூமிக்கும் இது சென்று அடைவதை அனுபவம் செய்கிறேன்.
என்னுடைய மனக்கண்ணிலே முழு உலகமும் இருக்கின்றது. பாபாவுடைய அழகான அன்பு என்ற பச்சை நிற கதிர்களை நான் பரப்புகின்றேன். ஆத்மாவாகி நான் பாபாவை நோக்கி திருப்புகின்றேன். இப்பொழுது சந்தோஷம் என்ற ஒளியை அவரிடமிருந்து பெறுகிறேன். பொன்னிறமான மஞ்சள் நிற ஒளியாக அது என்னை வந்து நிரப்புகின்றது. என்னுடைய சமிபாட்டு தொகுதிகளை அது சென்றடைவதை நான் பார்க்கின்றேன். அதெங்கும் என்னுடைய சமிபாட்டு தொகுதி மூலம் எங்கும் அது அடைவதை நான் பார்க்கின்றேன். பொன்னிறமான மஞ்சள் சந்தோஷ ஒளி எங்கும் பரவுவதை அனுபவிக்கக்கூடியதாக இருக்கின்றது. என்னுடைய வயிறிலிருந்து என்னுடைய சமிபாட்டு தொகுதியூடாக எங்கும் அது பரவி கொண்டிருக்கின்றது. என்னுடைய ஈரல்களையும் அது நிரப்புகின்றது. அதற்கு கீழிருக்கின்ற உறுப்புகளையும் அது நிறைக்கின்றது. என்னுடைய வயிறையும் என்னுடைய ஈரலையும் பெருமளவு சந்தோஷத்துடன் நிறைத்து சுத்தப்படுத்துவதை நான் அனுபவிக்கின்றேன்.
நான் இந்த இடத்தை என் மன கண் முன்னே ஒரு குவளையானது தங்க நிறமான மஞ்சள் ஒளியாலே பொக்கிஷம் போல நிறைவதை நான் பார்க்கின்றேன். நான் சந்தோஷம் நிறைந்த செல்வந்தனாக மாறுகின்றேன். மீண்டும் ஒரு முறை நிறைந்த நிலையிலேயே இந்த சந்தோஷமான ஒளியாலே நிறைந்த நிலையில் மீண்டும் ஒரு முறை நான் என்னுடைய நோக்கத்தை பூமி மாதாவுக்கு நான் இந்த சந்தோஷமான ஒளியை பரப்புகிறேன். பூமி எங்கும் இது பரவுகின்றது. என்னுடைய அனைத்து சகோதர சகோதர ஆத்மாக்களுக்கும் பரப்புகிறேன். இயற்கைக்கு பரப்புகிறேன், தத்துவங்களுக்கு பரப்புகின்றேன், விலங்குகளுக்கும் பரப்புகிறேன். இந்த தங்க நிறமான மஞ்சள் நிறமான ஒளியை நான் அனுப்புவதன் மூலம் என்னுடைய ஓமோன்களை அது சரியான சமநிலையிலே பேணுகின்றது. இரவும் பகலும் சம அளவில் இது எனக்கு பரவுவதற்கு, உருவாக்குவதற்கு, சுரப்பதற்கு உதவி செய்கின்றது. இந்த அதிகாலை நேரத்திலே இந்த திட்டத்தை சரியாக உருவாக்கி இதை செய்ய வைப்பது மிகவும் அவசியமானது. அழகான பேரானந்த நிறை நிறைந்த கதிர்கள் அதிகாலை வேளையிலே என்னை சுகமாக்குகின்றது, எனக்கு போஷாக்களிக்கின்றது. இந்த பேரானந்தமான ஆரஞ்சு நிறமான செம்மஞ்சள் நிறமான கதிர்கள் என்னுடைய அகஞ்சுரக்கும் தொகுதிகளை சென்றடைகின்றது. அதுதான் என்னுடைய அகஞ்சுரக்கும் தொகுதிகளுக்கு நான் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த போஷாக்கு.
நிறைந்த நிலையிலே பேரானந்த நிலையின் சமநிலையையும் நான் கொண்டிருப்பதாக உணர்கிறேன். இந்த பேரானந்தத்தை உலகத்துக்கும் ஒவ்வொரு ஆத்மாவுடனும் பகிர்ந்து கொள்கிறேன். என்னுடைய ஒவ்வொரு ஆத்மா சகோதர ஆத்மாவுக்கும் அது கிடைக்கின்றது. இதற்காக எவ்வளவோ தாகமாக அவர்கள் இருக்கின்றார்கள். இந்த தெய்வீகமான பேரானந்தத்தை அனுபவிப்பதற்காக தாகத்துடன் தவித்து கொண்டிருக்கும் அவர்களுக்கு இவற்றை நான் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது பாபா என்னுடன் சிவப்பொளியை பகிர்ந்து கொள்கின்றார். சக்திகள் நிறைந்த ஒளியது. அது நேரடியாகவே நான் அவரிடமிருந்து பெறுகிறேன். என்னுடைய எலும்பு தசைகளுக்காக அதனை நான் பரப்பிக் கொண்டிருக்கின்றேன். என்னுடைய சவ்வுகளையும் அது சென்றடைகின்றது. என்னுடைய உடலுக்கு தேவையான அனைத்து சதைகள், சவ்வுகள், எலும்புகள் அனைத்துக்கும் அவருடைய இந்த சிவப்பு நிற சக்திகள் நிறைந்த ஒளி கிடைக்கின்றது. இது என்னுடைய ஒவ்வொரு எலும்பு தொகுதி, தசைகள் அனைத்தையும் நிரப்புகின்றது. ஆழமாக இது குணமாக்குவதை நான் அனுபவிக்கிறேன். புத்தாக்கம் செய்வதையும் நான் உணர்கிறேன்.
அவருடைய இந்த சிவப்பு நிற கதிர்களினுடைய ஒளிகளால் என்னை நான் நிரப்பி ஒவ்வொரு ஆத்மாவுடனும் பூமித்தாயுடனும் மீண்டும் ஒரு முறை இதனை நான் பகிர்ந்து கொள்கின்றேன். பாபாவுடைய இந்த அழகான சக்திகள் என்ற இந்த ஒளியை நான் பிடித்து வைத்து கொண்டிருக்கிறேன். இறுதியாக நான் என்னுடைய கவனத்தை பாபாவை நோக்கி மீண்டும் ஒரு முறை செலுத்துகின்றேன். கருணையின் கடலாக இருக்கும் அவர் அவரிடமிருந்து பிரகாசிக்கின்ற வைரம் போன்ற வெள்ளை ஒளியை நான் பெறுகின்றேன். இந்த வெள்ளை ஒளி இந்த வெள்ளை ஒளியானது எல்லாத்தையும் இணைந்ததாக இருக்கின்றது. அனைத்து நிறங்களையும் இணைப்பதாக இருக்கின்றது. அனைத்து நிறங்களும் இதிலே உள்ளடங்குகின்றது. ஊதா, கருநீலம், நீலம், சமநிலைப்படுத்தப்படுகின்றது. பச்சை, மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு அல்லது செம்மஞ்சள், சிவப்பு, இவை எல்லாம் ஒன்று சேர்ந்து அழகான ஒரு வெள்ளை ஒளியை உருவாக்குவதை நான் அனுபவம் செய்கின்றேன். இந்த வெள்ளை ஒளி மன்னிப்பு மற்றும் கருணையை வெளிப்படுத்துகின்றது. இது என்னை நிரப்புகின்றது. என்னுடைய முழு உடம்பு உடம்பிலும் இருந்தும் எல்லாவற்றையுமே கழுவி விடுவதை நான் அனுபவம் செய்கின்றேன். பூமியிலிருந்தும் அனைத்தையும் கழுவி விடுவதை நான் அனுபவம் செய்கிறேன். நான் ஒரு கலங்கரை விளக்கமாக, ஒரு வெளிச்சமாடாக மாறுகிறேன். கருணையின் கலங்கரை விளக்கமாக ஆகின்றேன். நான் பாபா இந்த ஒளியை பரப்புவதற்கான ஒரு கருவியாகவும் மாறுகின்றேன். முழு உலகத்துக்கும் அனைத்து ஆத்மாக்களுக்கும் இயற்கைக்கும் இதனை நான் பரப்பும் ஒரு கருவியாகின்றேன்.